முருக வரவேணும், ஆடுமயிலுடனாடி வரவேணும், வரவேணும் முருக வரவேணும், ஆடுமயிலுடனாடி வரவேணும்.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. அப்பத்தா போல, ஆயா போல, ஆச்சி போல நீங்களும் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக நிம்மதியாக இருப்பீங்க.
ஐம்பர் குடியேற மண்டபுர குருமார் அண்டர் மனோயில் வீர அருமாற அந்த யோகநாடு தந்தரலும் முருகோர் ஐங்கரனுடைய மருமாற மண்டலம் மணி போலும் மின்னுதை நுதலே மங்கியான மயனாரே நின்றான மங்கையோடு வயதான இன்ப ஐந்து மயிலுடனாடி வரவேணும்.
நீங்கள் பார்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கணும்னு அப்பத்தாவும் நினைப்பேன். இது காரைக்குடியில் எழுபத்தாறு ஊரில் செட்டிநாட்டில் நகர சிவன் கோயிலிலும் கொப்புடையம்மன் கோயிலிலும் அற்புதமான நவராத்திரி விழா தரிசனம்.
புண்டரிக விழியாண்ட அண்டர் மகள் மணவாள் பொந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகம் பிண்டு வரைகள் சாடு பொன்பரவு கதிர்வீஸ் வடிவேலா தண்டரள மணிமார்வ செப்பனில் செரிரூப தண்டமிழில் மிகுநேய முருகேசா சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான் தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. வரவேணும் முருக வரவேணும், அடுமையிலுடனாடி வரவேணும், வரவேணும் முருக வரவேணும், அடுமையிலுடனாடி வரவேணும். வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. ஆனை முகவர்க்கு நேரிலே பத்து ஆறு முகவித்த அமரேசா ஆதி அருணுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணம் உரைத்த குருநாதா தானவர் குலத்தை வாழ்கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா தாளினையுற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானிழுபவிக்க மாலுமயனுக்கும் யாவருக்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கழிக்க மாமையில் நடத்தும் ஒரு ஓனே. தேனெடு புணத்தில் மான்வெளி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோலா தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு துணித்த பெருமாளே. வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. சீரார் பவளங்காள் முத்தம் கயிறாக ஏறார் பொன்பலகை ஏறினிதமந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆறாமுதின் அருள்தால் இணைபாடி போரார் வேல்கண் மடவீர் பொன்னுஞ்சல் ஆடாமோ. மூன்றங்கிழங்கு நயனத்தான் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்த அமுதூரித்தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தர கோசமங்கை கோன் தங்கு இடைமருது பாடி குளமஞ்சை போன்றங்கண நடையீர் பொன்னுஞ்சல் நாடாமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குலாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன்கருணை வெள்ளத்து மண்ணூற மண்ணும் மணி உத்தர கோசமங்கை மின்னேறும் மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு பொன்மலையீர் பொன்னூஞ்சல் ஆடலாமோ.
நஞ்சு அமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சுதோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சொலார் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதமோரி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ்வாடி புஞ்சமார் வெல்வளையீர் பொன்னூஞ்சல் ஆடாமோ ஆனோ அழியோ அறிவையோ என்று இருவர் காண கடவுள் கருணையினால் தேவர்குலாம் நானாமை உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோன் மார்பிரைச் சின்னி கூத்தன் குணம்பரவி பொன்னார் வனமுலையீர் பொன்னூஞ்சல் ஆடாமோ மாதாடு பாகத்தான் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றைச் சடையான் அடியாருள் கோதாட்டி நாயானை ஆட்கொண்டு என் தோல்வி பிறவி தீதுவோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போதாடு பொன்மலையிற் பொன்னூஞ்சல் ஆடாமோ முன்னர்க்கு அரிய திருவுத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன்புகளே பண்ணி பணிந்து இறைஞ்ச பாவங்கள் வற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணிமயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னத்த பொன்மலையர் பொன்னு பொன்னூஞ்சல் ஆடாமோ கோலவரை குடுமி வந்து குவளையத்துச் சால அமுது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரி மேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூளித்தகம் குலைந்து பொன்னூஞ்சல் ஆடாமோ தெங்குளவு சோலை திருவுத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிற பருத்திட்டு எம் தரமும் ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றைச் சடையான் குணம் பரவி பொங்குளவு பொன்மலையிற் பொன்னூஞ்சல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். புற்றில் வானரவ மஞ்சேன் பொய்யர்தம் மஞ்சேன் கற்றைவார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் தன்னி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைத்தியம் பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்ம நாம அஞ்சுமாறே. வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் மஞ்சேன் இருவரால் மாறுகானா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சமாறே. வன்புலால் வேலும் மஞ்சேன் வளைக்கையார் வடைக்கண் அஞ்சேன் என்பு எலாம் முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என்புலா மணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரிமுறுவல் அஞ்சேன் வெளிநீர் ஆடும் மேனி வேதியன் பாதம் நன்னி துளி உலாம் கண்ணனாகி தொழுது அழுது உள்ளம் நெருக்கு இங்கு அழி இல்லாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. பிணியெல்லாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினோடு இறப்பு மஞ்சேன் துணி நிலா அணியினால் தன் தொழுப்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி வரவி வெந்நீர் அணுகிலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே.
வாழ் உலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன் தோளுலாம் நீட்டன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாறே. தகை விழா பழியும் மஞ்சேன் சாதலை முன்ன மஞ்சேன் புகை முகத்து எரிகசை வீசி பொழிந்த அம்பலத்துலாடும் முகநெகை கொண்டு மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. தரிசெருகளிரும் மஞ்சேன் தழல்விழி உழுவை எஞ்சேன் வெளிகடல் சடையன் அப்பன் விண்ணவன் நான் மாட்டா செறிதரு கடல்கள் ஏத்தி சிறந்தினிது இருக்க மாட்டாம் அறிவு இல்லாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே. மஞ்சு உலா முருவமும் அஞ்சேன் மன்னரோடு உறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பிரானும் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. கோன் நிலா வாழி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீளிலா அணியினானே நினைந்து நைந்து உருக்கினேக்கு வால் நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆளலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. திருச்சிற்றம்பலம். பாரோடு விண்ணாய் பரந்த எம்பனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு புலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன் ஆண்டனே அருளை யானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் மற்றிலேன் கண்டாய் உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே. பாடிமால் புகழும் மாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேடினா ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதுவும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்குறுதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரிவாயே. வல்லை வாளரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய் தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை உலகம் உருவி அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈறு இன்மை வள்ளையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. பண்ணின் நேர்மொழியால் பங்க நீ அல்லால் வற்று நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. என்னமே உடல்வாயாய் மூக்கொடு செவி கண் என்று இவை நின் கண்ணே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சேவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்ட நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே நீங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திரு உயர் கோலச் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையே நோக்கி கசிந்துள முருகி கலந்து நான் வாழும் ஆறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனே வந்து உய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரிவாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலக உருவை இருவர்க்கு மேலாம் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே மா உரியானே வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே. பழுதியில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என நினைப்பவனோ சொல்லாய் மளவிடையானே வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்று அருள் புரிவாயே. திருச்சிற்றம்பலம். ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் குன்றுதோறும் இருக்கும் குமரா நீ யாதிருப்பாய் தெய்வமே எங்களுக்கு இறங்கி அருளி. கல்லா பிழையும் கருதா பிழையும் சொல்லா பிழையும் நில்லா பிழையும் நினையா பிழையும் உன் ஐந்தெழுத்து மந்திரத்தை மறவா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் தொழா பிழையும் துதியா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் குடும் கூட்டம் செய்யும் குமரேசன் இருதாலும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சங்கோடும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, செய்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு மாமாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையும் அணியும் நந்தி, அரியதொரு வில்லுமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு உடைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்டகனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்க இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினை தான் மாற்றிட விளையும் நந்தி, வேந்த நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திருப்புன்கூரிலே சாய்ந்த நந்தி, செவி சாய்த்த அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்தர் துயர் தீர்க்கும் நந்தி, குடங்குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, செம்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் வைக்க எம் இல்லம் வருக நந்தி. புற்றில் வானுறவு மஞ்சேன் பொய்யர்தம் நீ மஞ்சேன் கற்றைவார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் தன்னி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைத்தேன் பெம்மார்க்கு அற்றை நாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் மஞ்சேன் இருவரால் மாறுகானா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்று மற்றோர் தேவர் எத்தியவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சமாறே.
வன்புலால் வேலும் மஞ்சேன் வளைக்கையார் வடைக்கண் அஞ்சேன் என்பு எலாம் முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என்புலா மணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா. அன்பிலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரிமுறுவல் அஞ்சேன் வெளிநீர் ஆடும் மேனி வேதியன் பாதம் நன்னி துளி உலாம் கண்ணனாகி தொழுது அழுது உள்ளம் நெருக்கு இங்கு அணி இல்லாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. பிணியெல்லாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினொடு இறப்பு மஞ்சேன் துணிநிலா அணியினால் தன் தொழுப்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி வரவி வெந்நீர் அணுகிலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வாழ் உலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன் தோள் உலாம் நீட்டன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்தனையும் ஆளலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. தகை விழா பழியும் அஞ்சேன் சாதலை முன்ன மஞ்சேன் புகை முகத்து எரிகசை வீசி பொழிந்த அம்பலத்துலாடும் முகநெகை கொண்டை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. தரிசெருகளிரும் மஞ்சேன் தழல்விழி உழுவை எஞ்சேன் வெளிகடல் சடையன்னப்பன் விண்ணவன் நான் மாட்டா செறிதரு கடல்கள் ஏத்தி சிறந்தினிது இருக்க மாட்டாம் அறிவு இல்லாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. மஞ்சு உலா முருவமும் அஞ்சேன் மன்னரோடு உறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பிரானும் செஞ்சமே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவார் அவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. கோன் நிலா வாழி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீளிலா அணியினானை நினைந்து நைந்து உருக்கினேக்கு வால் நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆளலாதவரைக் கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. திருச்சிற்றம்பலம். பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு புலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன் ஆண்டனே அருளை யானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் மற்றிலேன் கண்டாய் உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே. பாடிமால் புகழும் மாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேடினா ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதுவும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்குறுதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரிவாயே. வல்லை வாளரக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய் தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை.